கணமொழி கணச் செயல்களின் பண்புகள், சேர்ப்பு பண்பு, கணங்களின் சேர்ப்பு. Set language, properties of set operations, associative property, union of sets. A, B, C என்பவை மூன்று கணங்கள் எனில் A union B union C equal to A union B union C. A is a set of element two, four, six, eight. B is a set of elements நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று, ஜீரோ மற்றும் C is a set of elements ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு. இவைகளுக்கு A union B union C equal to A union B union C என்பதை சரிபார்க்க. கொடுக்கப்பட்டிருக்கிற கணங்களுக்கு சேர்ப்பு பண்பை நம்ம சரிபார்க்க போறோம். இப்ப முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பிராக்கெட்ல என்ன இருக்கோ அதை முதல்ல கண்டுபிடிங்க. B union C, set B union set C. இதுல பொது உறுப்புகள் என்ன? ஒன்று, மூன்று. இந்த பொது உறுப்புகளை ஒரு தடவை எழுதிக்கலாம், மிச்சம் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் அப்படியே இணைத்து எழுதிக்கலாம். எழுதுனா பி யூனியன் சி என்னவாகும்? Zero, one, two, three, four, five, seven. இந்த உறுப்புகளை கொண்ட ஒரு கணமா மாறிடும். ஸோ இத சமன்பாடு ஏ அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்ப பி யூனியன் சியோட ஏ நம்ம சேர்ப்பு பண்ண போறோம். ஏ அப்படியே எழுதிக்கிறோம். பி யூனியன் சி கிடைச்ச ஆன்சரை அப்படியே எழுதிக்கிறோம். ரெண்டையும் சேர்ப்பு பண்றோம். இங்க பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் இரண்டு, நான்கு. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதிக்கங்க, மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் இணைத்து எழுதலாம். So A union B union C is a set of element zero, one, two, three, four, five, six, seven, eight. இதுதான் சமன்பாடு ஒன்னு, அதாவது L H S. இப்ப R H S கண்டுபிடிங்க. R H Sல பிராக்கெட்ல இருக்கிறது என்ன? A union B. A union B. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன? இரண்டு, நான்கு. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவையும் மிச்சம் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் இணைத்தும் நம்ம எழுத போறோம். So A union B zero, one, two, three, four, six, eight. இத சமன்பாடு பின்னு வச்சுக்க போறோம். இப்ப நம்ம கண்டுபிடிக்க போறது A union B union C. கிடைச்சிருக்கிற ஆன்சரோட C union பண்ண போறோம். இங்கே பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று, மூன்று. இந்த பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதிக்கிறோம். மிச்சம் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் அப்படியே சேர்த்து எழுத போறோம். A union B union C zero, one, two, three, four, five, six, seven, eight. இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க.
சமன்பாடு ஒன்றையும் இரண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இந்த சமன்பாடுகளிலிருந்து A union B union C is equal to A union B union C என்பது உண்மையாகிறது. அதாவது கணங்களின் சேர்ப்பானது சேர்ப்பு பண்பை நிறைவு செய்கிறது என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இத வெண்படங்கள் மூலம் நம்ம நிரூபிக்க போறோம். L H S எடுத்துக்குவோம். A union B union C பிராக்கெட்ல இருக்கிறத முதல்ல பாருங்க. முதல்ல A B C மூன்றுமே ஓவர்லாப்பிங் செட்ஸ். இதுல B union C வேணும்னா B யையும் C யையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். இப்ப A union B union C இதுல ஏயும் சேர்க்கணும்னா வரைஞ்ச மூன்று வட்டங்களுமே ஷேட் ஆயிரும். இதுதான் A union B union C. இப்ப ரெண்டாவது ஆர்ஹெச்எஸ்க்கு வாங்க. ஆர்ஹெச்எஸ்ல A union B தான் பிராக்கெட்ல இருக்கு. A union B செய்யணும்னா என்ன செய்யணும்? ஏயையும் பியையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். இப்ப இதோட C சேர்க்கணும், யூனியன் சி. இப்ப மூணு வட்டங்களும் ஷேட் ஆயிரும். இப்ப கிடைச்சிருக்கிற ரெண்டு ஆன்சரையும் பாருங்க. ரெண்டு ஆன்சரும் ஒரே மாதிரி தான் இருக்கு. L H S மற்றும் R H S இருந்து A union B union C equal to A union B union C என்பது வெண்படங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. என்ன அர்த்தம்? கணங்களின் சேர்ப்பு சேர்ப்பு பண்பை நிறைவு செய்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?